மச்சான் எனக்கு ஐயோ சுத்தமாக எனக்கு பிடிக்கல மச்சான், இருக்கவே பிடிக்கல. நீ பார்த்து சொல்லு மச்சான், நான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன், நாளைக்கு வந்துடுறேன். இன்டர்வியூ வரேன் நாளைக்கு, நான் கண்டிப்பாக வரேன். ம் ம் அதே தான் அதே தான், கன்ஃபார்மாக வரேன். நான் வந்துடுறேன் மச்சான், கண்டிப்பாக வந்துடுறேன். நாளைக்கு காலைல ஒரு பத்து மணிக்கெலாம் வந்துடுறேன். வச்சுட்டுமா?
டேய் என்னடா என்னமோ இன்டர்வியூ பேசிகிட்டு இருக்க, யாருக்கு?
எனக்கு தான்.
உனக்கேன்டா, அதான் வேலையில் தானே இருக்க.
இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிற மாதிரி இல்லைடா.
நீ என்னமோ அவசரப்படுறியான்னு தோணுது, பார்த்து பண்ணு.
அவசரப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, முடிவு பண்ணியாச்சு. டேய் என்னடா நடக்குது? நேற்று வந்தவன்டா அந்த விஜய், அவன் இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறான். நான் பத்து வருஷமா அந்த கம்பெனிக்காக குப்பை கொட்டிட்டு இருக்கேன், எனக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க? அதே இருபதாயிரம் ரூபா தான்.
டேய் எனக்கு புரியுதுடா, அவனுக்கு இருபத்தி நேரம் கொடுக்குறான்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்.
என்ன காரணம் இருக்கும்? நம்மளை பிடிக்கலனா தானே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
வேணாம், யோசிச்சு பண்ணு, அவசரப்படாத, இருக்கிற வேலையை விட்டு கஷ்டப்படாத சொல்லிட்டேன்.
டேய் என் மச்சான்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், அங்கே தான் வேலை வேற லெவலில் இருக்கும். அப்போனா பார்த்துக்கோ, அங்கெல்லாம் இந்த மாதிரி சம்பளம் இந்த இருபதாயிரம் ரூபா இதெல்லாம் வச்சுக்கிட்டு யாரா இருந்துட்டு இருப்பா? அங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மதிப்பு கொடுப்பாங்க. பத்து வருஷம் வேலை செஞ்சதுக்கு அங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மதிப்பு கொடுப்பாங்க. எப்படியும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தேரும். நான் இன்டர்வியூ போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
டேய் டேய் கத்தி பேசாதடா, யாராவது கேட்டுற போகிறாங்க.
ஏய் கேட்டா கேட்டுட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? நான் தான் கிளம்பிட்டேன்ல, அதை நீ பார்க்க தானே போற. நாளைக்கு நான் இன்டர்வியூ அட்டன் பண்றேன், வேற லெவல்ல உன்னை பார்க்குறேன்.
சரி அப்புறம் உன் இஷ்டம்.
சரியா? சரிடா,
All the best.
தேங்க்ஸ்டா. சார் வரலாமா sir?
Yes, come in.
Okay sir.
Please.
வணக்கம் சார், உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற மணியோட மச்சான் சார். அவர் சொல்லி தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். இது என்னோட resume sir.
Oh, S. Krishna. That's good. Good profile. Okay. Oh, got some experience.
But you are under qualified. Okay, anyway, why you left your job?
Sir, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு சரியாக புரியல. ஆனால் நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன் சார். ஃபோட்டோஷாப்பில் எனக்கு வந்து ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது
Hey man, நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்கேன்?
சார். இல்லை சார், இங்கிலீஷு தெரியும் சார். ஆனால் சாஃப்ட்வேரில் ஓரளவுக்கு ஒர்க் பண்ணுவேன் sir.
But English is very must for corporates. Don't know dear.
தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோவா பேச வராது, புரிஞ்சுக்கிறதுக்கும் கஷ்டப்படுவேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோடய குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் சார்.
கார்ப்பரேட் பொறுத்தவரையில் இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம் தம்பி மிஸ்டர் கிருஷ்ணா. அதுவும் இல்லாமல் நீங்கள் பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்க. மிஸ்டர் மணிகண்டன் ரெஃபர் பண்ண ஒரே காரணத்துக்காக தான் உங்களை நான் இந்த இன்டர்வியூக்கே வர சொன்னேன். எனவே உங்கள் சாஃப்ட்வேர் நாலேஜ் எல்லாம் okay, but you must improve your skills. Ah I mean, நீங்கள் உங்களுடைய நீங்கள் இன்னும் டெவலப் பண்ணிவிட்டு வாங்க பார்ப்போம்.
சார், இந்த ஜாபை நம்பி இருந்த நான் கிராஃபிக் டிசைனர் ஒர்க்கையும் விட்டுட்டேன் சார். கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக நான் பெஸ்ட்டாக நான் என்ன வேலைலாம் செய்ய முடியுமோ பண்ணுவேன் சார். இந்த கம்பெனிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
ஓகே, வேணா ஒன்று பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸில் சீனியர் கிராஃபிக்ஸ் டிசைனர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். பட் ஒன் கண்டிஷன், இந்த பீரியடில், அதாவது ட்ரைனிங் பீரியடில் உங்களுடைய சேலரி சிக்ஸ் கே.
சொல்லுங்கள் சார்.
ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் டென் கே வரைக்கும் கட்டாயம் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும்.
ஓகே சார். ம்
டீல் ஓகேவா?
ஆ Okay sir. புரியுது சார். ஆனால் சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது சார். இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற கம்பெனிலேயே இருபதாயிரரூபா வரைக்கும் சேல்ரி வாங்கிட்டு இருக்கேன் sir.
Okay, then why you left your job man?
Salary அங்கே செட் ஆகலை சார். அங்கே விட இங்கே கொஞ்சம் அதிகமாக சேல்ரி கிடைக்கும்னு நம்பி தான் சார் இங்கே வந்தேன்.
சாரி மிஸ்டர் கிருஷ்ணா, இதுதான் எங்கள் கம்பெனி ப்ரொசீஜர். விருப்பப்பட்டால் வரலாம்.
Okay sir, thank you sir.
டேய் மச்சான், இன்டர்வியூ எப்படி, எல்லாம் ஓகேவா?
உன் பேச்சை கேட்டு வந்தேன் பாரு, என்ன
ஏன் ஒன்றும் கவலைப்படாத. இதே மாதிரி ஒரு கம்பெனி மேலே இருக்கு, அங்கே கூட்டு போகிறான்.
உன்னை அதோட கொன்றுடா நான். போயிடு.
ஏன் இவ்வளோ கோவமாக போகிறான்? உள்ளே என்ன நடந்திருக்கும் புரியலையே.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா? என்னமோ கலெக்டருக்கு படிச்ச மாதிரி பெரிய இது மாதிரி ஏதோ பேசிட்டு இருக்க. ஏண்டா படிச்சது பிளஸ் டூ, அதுக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்களோ அதானே கொடுப்பாங்க. புரியுது, நல்லா புரியுது. இவரு இவரு சம்பளம் இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்னு மச்சான் சொன்னா அவன் சொன்னான் அவன் சொன்னான்ட்டு இங்க வந்து இப்படி வந்து அசிங்கமா உட்காந்துட்டு இருக்க. உன் மனசாட்சின்னு சொல்றதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்குடா. போதும் போதும் போதும், திட்டாத.
அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே, ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு எங்கேயாவது ஓடிரு. என் கண்ணு முன்னாடி நிக்காத.
ஐயோ
போதும் போதும் போதும், மனசாட்சி விட்டாத. ஏய், நீ எப்படா வந்த?
ஏண்டா என்ன ஃபோன் போட்டு வர சொல்லிட்டு எப்படா வந்தேன்னு கேட்குற, தனியாக புலம்பிட்டு இருக்க?
என் நிலைமை தனியா புலம்பு விட்டுட்டானுங்கடா.
ஏண்டா எம்என்சி கம்பெனி கார்பரேட்டு அப்படி இப்படின்னு போனேன், எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம்னு சொன்னேன். ட்ரீட் கொடுக்க எந்த கடைக்காட கூப்பிடுவேன்? அசிங்கமா இல்லை? வேறு பெரிய கடைக்கு போகலாமாடா?
டேய், நீ வேற ஏன்டா வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற? நான் எந்த நிலைமையில எப்படி வந்து இங்க உட்காந்துருக்கேன் தெரியுமா?
ஏன்டா முப்பதாயிரம் தான் தரேன்னு சொன்னாங்களா?
அங்க பார்,
ஒட்டடை இருக்குது.
பிளாஷ்பேக்டா.
ஓ ஃப்ளாஷ்பேக்கா?
பாத்தியா, இதான் என் நிலைமை.
பார்த்தேன்டா. ஏண்டா நாற்பதாயிரம் வாரணம் ஆயிரம்னு போனியேடா, நல்லா குத்தி அனுப்பியிருக்காங்க போல. ஏண்டா அப்போவே சொன்னேன்னு கேட்டியா? ஐயோயோ, நான் வேறு அவசரப்பட்டு எம்டி கிட்ட நேற்று போயிட்டு
டேய் சொல்லிட்டியா? அப்ப அந்த வேலைக்கு ஊவா போ.
முடிச்சிட்டேன் மச்சான்.
ம்,
சரி ஒன்றும் வருத்தப்படாத, நான் ஒரு ஃப்ரெண்டு உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே.
சொல்லு மச்சான்.
அதாவது இந்த விஜய் ஏன் வேலைக்கு ஏற்றாங்க, இருபத்தாயிரம் சம்பளம் கொடுத்தானு புலம்பிட்டு இருந்தல்ல.
ஆமா
ஒன்றும் இல்லை, ஏதோ வெளியேருந்து ஃபாரின் ப்ராஜெக்ட் எடுக்க போகிறாங்களாம். அவன் நல்லா இங்கிலீஷ் பேசுவான்ல, இன்ஜினியரிங் வேறு முடிச்சிருக்கான், அதுக்காக தான் அவனை எடுத்திருக்காங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரம் கொடுத்து. நீ என்னடானா இங்கே பாடுறா, நீ நல்லா உழைப்ப, உங்கள்கிட்ட எல்லா திறமையும் இருக்குது, ஃபோட்டோஷாப்பில் உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீ இருபதாயிரம் வாங்குறதே பெருசு தான், ஆனால் உனக்கு அதுக்கு மேலே வேணும்னு சொல்லி பேராசைப்பட்ட பாரு. அதுக்கு நீ என்ன பண்ண, முதல்ல உன் தகுதியை வளர்த்துருக்கணும், உன் நாலேஜை வளர்த்துக்கணும். உனக்கு இங்கிலீஷ் பேசுவியா? நீனு பேச மாட்டேல்ல.
வராதுதான்,
நீ நல்லா பேச தெரிஞ்சுக்கிட்டு உன் தகுதி நீ வளர்த்துக்கிட்டனா உனக்கு கிடைக்க வேண்டியது தானாக கிடைக்க போகுது. ஆனால் இன்னும் ஒன்று, எப்பயுமே அடுத்தவங்க மேலே பொறாமப்படாத, அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து வயிறு எரியாத, அது உன்னை கீழே அழிச்சிரும். இப்போ உன்னை எங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு பார்த்தியா?
கரெக்ட் தான்டா.
ஆ, நீ உன்னோட தகுதியை வளர்த்துக்கோ, உனக்கு கிடைக்க வேண்டியது தானாக கிடைக்கும்.
சரி மச்சான்.
அப்புறம் உன் நண்பனா இன்னொன்று சொல்லட்டுமா?
ஆனா சொல்டா.
நேற்று எம்டி கிட்ட உன்னை பற்றி சொல்ல போனேன்.
ஆ,
அப்போ அவங்க ஃபோனில் ரொம்ப நேரமாக கத்திட்டு இருந்தாங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து பேசுப்பா சொல்லிட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட உன்னை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போனேன், நீ ஃபோன் மட்டும் கூட்டு வந்து இங்கே வந்துட்டேன்.
ஓ my God, அப்பா நல்ல வேலை.
உனக்கு இன்னும் வேலை போகலை,
ரொம்ப நன்றி மச்சான், ரொம்ப நன்றி மச்சான்.
கடவுள் இருக்கான் குமார்.
ஆமாண்டா, அதனால தான் உன் ரூபத்தில் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
Thank you for your warm welcome. Uh, today I'm going to introduce a new employee to you all. Uh, his name is Mister Krishna. He's been appointed as a manager of this company. So I welcome Mister Krishna to give you all a speech. Thank you.
Thank you ma'am. Ah hi everybody, good evening to all for this wonderful evening. And uh, I want to tell you something. When we develop our qualifications, we will definitely get recognition. இதை நான் தமிழில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எப்போ நாம் நம்ம தகுதியை வளர்த்துக்கிறோமோ அப்போ அதுக்கான நிச்சயமான அங்கீகாரம் கிடைக்கும். இதை நான் இந்த கம்பெனியில் கற்றுக்கிட்டேன், உணர்ந்தேன். அதுதான் இந்த manager post. Thank you so much again for this wonderful opportunity and thank you to all. Thank you ma'am.